திரைத்துறையிலே கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்த எத்தனையோ பேரில் நடிகர் சூரியும் ஒருத்தர். பரோட்டா சூரி என்று அழைக்கப்பட்ட வெண்ணிலா கபடி குழு அந்த படம் தான் அவருக்கு வந்து அடையாளப்படுத்தியது. அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன ரோலில் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருந்தார். வெண்ணிலா கபடி குழு தான் வந்து அவருக்கு வந்து அடையாளப்படுத்தியது. அந்த சூரி பார்த்தீங்கன்னா நடிப்புத்துறைக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்து ஒரு பெயிண்டராக வேலை பார்த்துருக்காரு. அதை இப்போ வரைக்கும் மறக்கலைங்க. என்னென்னு பார்த்தோன்னா ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, நான் இப்போ கூட காரில் ட்ராவல் பண்ணுவேன், ஊருக்குள்ளே ட்ராவல் பண்ணுவேன். ட்ராவல் பண்ணுறப்ப கால் மேலே கால் போட்டு ட்ராவல் பண்ணியிருப்பேன். அப்போது நான் பெயிண்ட் பண்ண கட்டடம் ஏதாவது வந்துச்சுன்னா டக்குன்னு வந்து காலை கீழே இறக்கிடுவேன் அப்படிங்கிறது. இது எதற்கு ஒப்பானதுன்னா, நம்ம பஸ்ஸில் போயிட்டே இருப்போம், இடையில அப்படியே எங்கேயாவது ஒரு கோயில் தென்பட்டு வச்சு உடனே வந்து டப்புன்னு ஒரு கும்பிடு போடுவாங்க. அந்த கோயிலை பார்த்துட்டு அர்ச்சனை சீட்டு இதெல்லாம் வந்து தேவையில்லை. நமக்கு வந்து கோயிலை பார்த்தா உடனே ஒரு கும்பிடு போடுறாங்க பார்த்தீங்களா, அது போல தான் அந்த பக்தியை போல தான் இது வந்து அந்த தொழில் பக்திங்கிறது. இந்த தொழில் பக்தி இருந்தால் யாருனாலும் வந்துட்டு முன்னேறுவாங்க. அது போக அந்த பழசை மறக்காமல் இருக்கிறது. ஏன்னா தன்னை வந்துட்டு நான் திரைத்துறையில் இன்றைக்கி எவ்வளோ சம்பாதிக்கலாம், ஆனால் வந்து ஒரு காலத்தில் அதுக்கு முன்னாடி வந்து அவருக்கு உணவளித்த ஒரு தொழிலுங்கிறது வந்து அந்த பெயிண்டராக வேலை பார்த்தது. அதனால் அந்த கட்டடங்களை வந்துட்டு இன்றைக்கும் நினைவில் வச்சுட்டு அதுக்கான ஒரு மரியாதை கொடுக்குறாரு இல்லையா. அது வந்து கட்டடத்துக்கான மரியாதை இல்லை, அவர் செய்த தொழிலுக்கான மரியாதை. அந்த மரியாதை இருந்துச்சுன்னா போதுங்க, அவர் எங்கே இருந்தாலும் வந்து நல்லா இருப்பார், நல்லா இருக்கணும். இப்போ இதிலே வந்து இன்னொருத்தரை பார்த்து எனக்கு செம கடுப்பாது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆள் வந்து தர்பூசணி பழத்தை சாப்பிட்றத மட்டுமே வச்சுக்கிட்டு வாட்டர் மெலன் சார்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு பெருசாக வந்துட்டு வைரல் ஆக்கிட்டு அவர் பார்த்தீங்கன்னா தான் தான் நடிக்கிறேன்ட்டு மற்ற நடிகர்களை இமிட்டேட் பண்ணுற மாதிரி கேவலமாக நடிச்சுக்கிட்டு கேவலமாக வசனம் போட்டு, ஆனால் பார்த்தீங்கன்னா சரி எப்படியோ நீ நடிச்சிட்டு போ, ஆனால் அடுத்தவர்களை வந்துட்டு நீ வந்து மட்டம் தட்டி பேசக்கூடாது. இங்கே பார்த்தோன்னா நடிகர் சூர்யா, நடிகர் சூரி இவங்கெல்லாம் வந்துட்டு கஷ்டப்பட்டு வந்தவங்க. இப்போ வந்து அவங்க என்னென்னமோ அவங்களால முடிஞ்ச நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க நடிப்பையும் தாண்டி. அவங்கள வந்துட்டு இவங்கெல்லாம் என்னத்தை நடிக்கிறாங்க, இவங்கெல்லாம் என்னத்தை பெரிய இது, நான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி ஒரு மட்டம் தட்டி பேசுறார் இல்லையா, அதுதான் வந்துட்டு நமக்கு வந்து செம காண்டாதுங்க. நீ ஏதோ இந்த யூடியூப் சேனல் அப்படின்னு வச்சு அதில் வச்சுட்டு திடீர்னு ஒரு வைரலாகிக்கணும் ஒரு சில பேரை வந்து அந்த மாதிரி வைரலாகி வந்துட்டேன். இப்போ என்ன மாதிரி ஆட்கள்லாம் வந்து ஒரு கண்டென்ட் பேசுகிறோன்னா கண்டென்ட்டுக்கு முன்னாடி வந்து நிறைய வந்துட்டு எஃபர்ட் போடுவோம், நிறையா விஷயங்களை சேகரிப்போம். சேகரித்து தான் வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் பேசினாலும் அதுக்கு பின்னாடி ஒரு உழைப்பு இருக்கும். ஆனால் இந்த ஆள் வந்துட்டு சும்மா இமிட்டேட் பண்ணிட்டு தான் என்ன பண்ணாலும் சிரிப்பாங்க, அதை வச்சு நம்ம வந்துட்டு வியூஸ் ஏற்றிக்கலாம் அப்படிங்கிறத வச்சு தான் பண்ணிகிட்டு இருக்காரு. அதுதான் அவருக்கு வந்து கை கொடுக்கவும் செய்யுது. இதை வச்சுட்டு நீ ஒரு உண்மையிலே வந்து உழைத்து முன்னேறக்கூடிய ஒரு நடிகர்களை வந்துட்டு நீ வந்துட்டு மட்டம் தட்டுறது ரொம்ப ரொம்ப மோசமானது. இந்த நேரத்தில் தான் இப்போ நடிகர் சூரி வந்து எப்படி பழசை மறக்காமல் வந்துட்டு இருக்கிறாரோ அவரை மாதிரி ஆட்கள் தான் அவரை வந்துட்டு நம்ம கொண்டாடணும், அவரை வந்து பாராட்டணும். அவர் நல்லா இருப்பார், நல்லா இருக்கணும். இந்த வாட்டர் மெலான்னு சொல்லிட்டு இருக்காரு, வாட்டர் மெலான் ஸ்டார், இந்த மாதிரி ஆட்களை வந்து நீங்கள் வந்து புறந்தள்ளுங்கள். இவங்களாம் ரொம்ப நாளைக்கு வந்து நீடிக்கவும் முடியாது. அதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.